அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள தெற்கு கள்ளிக்குளம் மாநகரத்தில் உள்ள பரிசுத்த அதிசய பனிமாதா ஆலயத்தினுடைய பகுதிகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனுடைய முகப்பு பகுதி, அதாவது ஃப்ரண்ட் சைடை வந்து நாம் இதுக்கு முன்னாடி உள்ள காணொளியில் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் அந்த சைடு புறமும் பின்புறமும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ அதை வந்து சைடு புறம் நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ பின்புறம் பார்க்குறீங்க. இப்போ அப்படி அந்த காணொளியில் பின்பக்கத்தினுடைய அந்த அழகை பாருங்கள். ஆலயத்தினுடைய பின்பக்கம் அது இரக்கத்தின் ஆண்டவருடைய அந்த சுரூபம் அற்புதமாக அமைஞ்சிருக்கதை நீங்கள் பார்க்குறீங்க. தத்ரூபமாக இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து பின்புறம் அழகாக அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம பார்த்துட்டு இனி வந்து அந்த ஆலயத்தினுடைய அந்த முகப்பிலிருந்து பார்த்திங்கன்னா இடதுபுறம், அதாவது தெற்கு சைடு நாம் வந்து அந்த காணொலியில் இப்போ தற்சமயம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு ஜெனரேட்டர் மிஷின் ஒன்று வச்சுருக்காங்க. மின்சாரம் இடையிடையே எப்போவாவது தடைப்படும் பொழுது அதை வைத்து இயக்குவதற்காக அழகாக அதுக்கு ஒரு ஷெட்டு போட்டு அழகாக வச்சுருக்காங்க. அப்புறமா தெற்கு பகுதி அந்த சைடில் பாருங்கள், அதற்கு கரையில் நல்லா டைல்ஸ்லாம் போட்டு எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. நம்ம பக்தர்கள் நடக்கிறதுக்கு, அப்புறமா ஜெபம் செய்பவர்களுக்கு மிகவும் எளிதாக எவ்வளோ அருமையாக பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இனி அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம்.